நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சின்ன வெங்காயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயத்தோட தாயகம் தென்மேற்கு ஆசியா. எங்கள் ஊரில் இந்த சின்ன வெங்காயம் விலை ஒரு கிலோ 25 ரூபாய். உங்கள் ஊரில் எவ்வளவு? இந்த வெங்காயத்தை சாம்பார் வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னிந்திய சமையலில் ஒரு முக்கியமான மூலப்பொருள் இது. இந்த வெங்காயத்தை அப்படியே பச்சையாகவும் சாப்பிடலாம், உடல் குளிர்ச்சியை தரும். இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா குழம்புகள், ரசங்கள் இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். இந்த குழம்பை தாளிக்கிறோம் இல்லையா, அதுக்கு சுவை ஊட்டியாக இந்த சின்ன வெங்காயத்தை தான் பயன்படுத்துகிறோம். இந்த வெங்காயத்தை எப்படி சேமித்து வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, ஒரு இருண்ட அறையில் குளிர்ந்த இடத்துல நல்ல உலர்ந்த வெங்காயத்தை நம்ம சேமித்து வச்சுக்கலாம். அப்புறம் காற்றோட்டமாக இருக்கக்கூடிய கூடைகளில் நம்ம வச்சுக்கலாம், ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதுக்காக மூடை கணக்கிலலாம் வாங்கக்கூடாது. நம்ம தேவைக்கு எவ்வளவோ அவ்வளோதான் வாங்கி இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதுக்காக ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அழுகி போயிடும். அப்புறம் எப்பவும் போல் தக்காளி 20 ரூபா, அந்த பீன்ஸ் 30 ரூபா 1/4 கிலோ. எந்த காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதில் இந்த பூஞ்சை அழுகல் இருந்தால் அதை வச்சு சமைக்கவே சமைக்காதீங்க, அது உடலுக்கு கேடு. நன்றி நண்பர்களே.